இன்னைக்கு உண்மையிலே கோயில கல்யாணப் போகுது கண்டிப்பா சந்திராவுக்கு பண்ணி வச்சு ஏற்கனவே இருந்த பகையில தங்கராசு என்ன ஊத்திருச்சு ஏதோ தங்கச்சி மேல இருக்க பாசனால செஞ்சிருக்கு பஞ்சாயத்து கூட்டிருக்காங்க என்ன செய்ய போறாளோ என்னடா கல்யாணமான பொண்ணையும் மாப்பிள்ளையும் இங்க வைக்க வச்சு பேசிட்டு இருக்கீங்க சீக்கிரம் முதலுக்கு அனுப்பி வைங்கடா

அவங்க குடும்பத்துக்கு நாங்க விரோதமா இருக்கோங்கிறதுக்காக எங்க தங்கச்சியை திருத்தத்தனமா கடத்திட்டு போய் யாரும் கல்யாணம் பண்ணி வச்சிருக்காயா இந்த கல்யாணத்தான விருப்பத்துக்காக செஞ்சு வைக்கல விருப்பத்துக்காக விருப்பத்துக்காக புரியுதா இல்ல பாத்திய ராகவும் சந்திராவும் மனசார ஒருத்தர் விரும்புனாங்க அத அவங்க ஏத்துக்கல வாழ்ந்தா ஒன்னாத்தான் தான் வாழ்வோம் இல்லையா சாம முடிவுக்காக வந்துட்டாங்க உடனே ஒரு கல்யாணம் பண்ணி வச்சாரு என் தங்கச்சி இந்த பிரதேச இவன் போயி சொல்றான் சந்திரா யாரையும் விரும்பல

அப்படின்னா நானும் ஒண்ணு சொல்றேன் அத நீங்க கேட்டுங்க இனி என் சம்பந்தப்பட்ட எந்த பிரச்சனையும் சரி நானும் இந்த பஞ்சாயத்துக்கு வர மாட்டேன் பஞ்சாயத்து என்கிட்ட வரக்கூடாது தாய் தங்கராசு இனிமே இந்த மண்ணில் நீ வாழற ஒவ்வொரு நிமிஷத்தையும் விடுங்கயா அங்க எப்ப அவ்வளவு பெரிய கூட்டத்துல காளியப்பனா அவங்க அண்ணன் அப்படி சொல்லிட்டாங்களோ அப்ப இவங்களும் முன்னெச்சரிக்கையா இருக்கணுங்கிறதுக்காகத்தான் இந்த புகாரையே கொடுக்க வந்திருக்கோம் சார் ஆத்திரத்துல அவங்க நிச்சயமா சங்கராசுக்கு ஆபத்தை உண்டாக்கிடுவாங்க இந்த நல்ல பிள்ளைங்களுக்கு நீங்க தான் பாதுகாப்பு கொடுக்கணும் சார் இப்ப தங்கராஜ் எங்க இருக்காரு தங்கச்சியையும் மாப்பிள்ளையும் டவுன்ல ஒரு பத்திரிகை ஆசிரியர் வீட்டுல பத்திரமா ஒப்படைச்சிட்டு வரேன்னு போயிருக்கான் ஐ ஐசி நீங்க கொடுத்த ரிப்போர்ட்டுக்கு என்ன நடவடிக்கை எடுக்கணுமோ அதை கண்டிப்பா செய்யறேன்

அதனால தலையில தொண்ணு மாறிட போறதுல வேணா கொடுங்க சார் ஒன் ஆட் அதுல ஊர்க்காரங்க ரெண்டு பேர்த்திட்ட சாட்சி எழுத்து வாங்கிட்டு வந்துருங்க எஸ் சார் நான் வரேன் கையெழுத்து போட்டிருக்கீங்க பாத்து நடந்துங்க ஆ போப்போ ஏன்டா நீயே ஊமை உனக்கு மேட பாடகி பொண்டாட்டியா வரணுமா என்டா ஊமையினே என் ஊம தங்கிய கல்யாணம் பண்ணிக்கலா என்ன

அப்பா நினைக்கலாம் உங்க பிள்ளைகிட்ட கொஞ்சம் தனியா பேசலாமா தாராளமா பேசலாமா தப்பே இல்ல போய் பேசிட்டு வரா உங்களுக்கு பிடிச்சிருக்கா பிடிச்சிருக்கு இந்த ஊர்ல இன்னொருத்தருக்கு தெரியுமே எப்படி தெரியும் உங்க அக்கா புருஷன் எல்லா ஊருமும் சொல்லித்தான் எங்களை கூட்டு வந்திருக்காரு என்ன தெரிஞ்சோ கல்யாணத்துக்கு தயாரா இருக்கீங்களா ஆமா என் கழுத்துல தாலி கட்டிடுவேன் நீங்க அறுத்துடுவேன் அறுத்து என்ன போலாம் என் உயிருக்கே ஆபத்து வந்துடும் போல வச்சிக்கோ எனக்கு இந்த பொண்ணை வேண்டாம் போ வாங்க போயிடலாம் போகலாம் எளி இடத்துல கொண்ண பாக்க வந்தீங்க என்ன பொண்ணு இது பின்னாலே வந்தற என்ன காளியப்பா என்னாச்சே காளியப்பா வந்துட்டீங்க இந்த பொண்ணே வேண்டாம் பா ரொம்ப பயமுறுத்தறாளா இந்த மாதிரி சிக்ரான இடத்துல மாட்ட விட்டுட்டீங்களே சிக்கலெல்லாம் ஒண்ணு இல்ல வீட்டு போங்க அங்க பேசி காளியப்பா நான் சொல்லு எங்க வீட்டுக்கு போங்க நான் வந்தற அது இல்ல நான் சொன்னா எல்லாம் போங்க சரி வாங்க அட நான் சொன்ன மாதிரி கண்ணம்மா கழுத்துல இந்த மாப்ல தான் தாளை கட்டறேன் பாப்ள நான் சொல்ல வேண்டிய சொல்லிட்டேன் உங்க முடி என்னங்கறத நல்லா யோசி வீட்டுல வந்து சொல்லுங்க அடேப்பா வாங்க يا வணக்கம் வாம்மா ஆளிய பேங்கம்மா கணத்தடியில இருக்காரு இத கூட்டிட்டு வந்தற நீங்க உட்காருங்க சரி ஐயா அய்யா விருமியா இருங்க அங்க பேசிக்கிறோம்.

அவங்க சின்னண்ண வீட்டுக்கே குறுக்க ஏற்பாடு செய்யணும் ஆம்பளை இல்லாத வீடு நீதான் மூத்த பிள்ளையா இருந்து உங்க அத்தைக்கு உதவி செய்யணும் அவங்களுக்காக இல்லைனாலும் எங்க மாத்த கொஞ்சம் பாருப்பா நீங்க யாரு சம்பந்தப்பட்ட எந்த பிரச்சனையா இருந்தாலும் சரி நானும் பஞ்சாயத்துக்கு வர மாட்டேன் பஞ்சாயத்து அத்தனை பேர் மத்தியில சொன்னனே சொன்னேன் இந்த நிமிஷமே இடத்த காலி பண்ணுவீங்க நினைக்கிறேன் அடப்பா பெரிய சொன்னேன் சொன்னே. சாமச்சமாங்கர மன்னிக்கணும். ஐயா. அட இந்த பிரச்சனையை பொறுத்த வரைக்கும் பஞ்சாயத்துாரும் ഒന്നും செய்ய முடியாது. போலீஸும் தலையிட முடியாது. இது நம்ம குடும்ப விவகாரம். இதல முடிவெடுக்க வேண்டியது உங்க கையிலயும் என் கையில தான் இருக்கு. சிபார்சுக்காக நீங்க ஆளுங்களை கூட்டிட்டு வந்ததுல இருந்தே உங்க முடிவு என்னங்கிறது எனக்கு தெரிஞ்சு போச்சு நான் சொல்றேன் என்னைக்கு உங்க சின்ன பொண்ணு கண்ணம்மா கழுத்துல தங்கராசு தாலி கட்டுறானோ அன்னைக்கே உங்க பெரிய பொண்ணு கல்யாணி வாழா வெட்டி அவங்க வீட்டுக்கு வந்துருவா

ஏன் ரெண்டு அண்ணன் சந்தோஷமா பிறந்தனும் ஏன் ரெண்டு பொண்ணுங்களை பெற்ற உண்மை இருக்கணுமா இன்னைய சோதனை பண்றீங்க வேலைக்கு தான் உள்ளா இருக்கு நினைச்சேன் அது என் காலை நீங்க குத்திருச்சு என் மூத்த அப்படின் இப்படி எல்லாம் செய்வாருன்னு நான் கனவுல கூட நினைக்கவே இல்லை என் குறையெல்லாம் யாரு கிட்ட போய் சொல்லி தங்கராசு தங்கராசு கல்யாணத்துக்கு

நான் சொன்ன மாதிரி விளக்க மாத்தாலே நான் அடி அடிங்க